இந்த உலகத்திலே பயிற்சி இல்லாத ஒரு செயல் இருக்கு. அதாவது பயிற்சி ட்ரைனிங் கொடுத்து தான் அதை செய்யணும் அப்படின்றது இல்லை. அப்படி ஒரு செயல் இருக்கு. இப்போ ஒரு வண்டி ஓட்டினா எனக்கு இவர் தான் ட்ரெயின் பண்ணாருன்னு சொல்லிடும். ஒரு கார் ஓட்டினா இவர் தான் ட்ரெயின் பண்ணாருன்னு சொல்லிடும். ஃப்ளைட்டு அதெல்லாம் கூட இப்போ படிப்பு முறையில் வந்துருச்சு இல்லை. படிப்பும் கூட ஒரு பயிற்சி முறை தான். ஆனால் இது வந்து பயிற்சியே தேவையில்லை. இந்த செயல் செய்வதற்கு பயிற்சி என்பது வேண்டாம் அப்படின்னு ஒரு செயல் இருக்கு. இந்த செயலை தவிர மற்ற எல்லாவற்றுக்கும் என்ன தேவை? பயிற்சி தேவைப்படுது. அந்த செயல் எந்த செயல்?
தூக்கம்.
ஆ
தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
சரி.
உள்ள உறுப்புகள் தான், உள்ள உறுப்புகள்.
ஆ
சுவாசம்.
ஆ ஆ சரி.
சுவாசம்.
வேற?
சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம்,
ஆ ஆ இந்த அவர் தூக்கம்னாரு இல்லை, அதுவுமே ஒரு காலகட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடும்னா
நிரந்தரமாக
பயிற்சி ஆகிடும்.
பயிற்சி ஆயிடும்.
அவங்களை தூங்க வைக்கிறதுக்குன்னு ஒரு நாலு பேர் தேவைப்படுவாங்க. ஒரு டாக்டர் தேவைப்படுவார் இல்லை, அது மாதிரி. இப்போ சுவாசம் வந்து அது அடிப்படை, அது பயிற்சி கிடையாது, அது நம்மளுடைய அடிப்படை. அதை நம்ம பயிற்சின்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் இந்த செயலுக்கு பயிற்சி தேவையில்லைப்பா அப்படின்னு ஒன்று இருக்கு.
லயம்.
ஆனால் மற்ற எல்லாவற்றுக்கும் பயிற்சி வேணும். எதுக்கு பயிற்சி தேவையில்லை?
மரணம்.
ஆ நான் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைக்கிறேன் அண்ணா அர்த்தம் என்னன்னா அது எனக்கு பயிற்சியாக இருக்குன்னு அர்த்தம் இல்லை.
மரணம்.
அது என்னைக்காவது ஒரு நாள் அது நடந்துருது, அது பயிற்சியில் இருக்கு. பயிற்சி தேவையில்லாத ஒரு செயல்னா
சும்மா இருக்குது.
ஆ
பசி சும்மா இருக்குது.
சாப்பிட்றது சாப்பிட்றது
ஆ
ஐயா, மனதின் ஏக்கம்.
ஜீவன் ஜீவன் ஹார்ட்டை வேலை
இதெல்லாம் அடிப்படை இயல்பா. ஒரு குழந்தை இருக்குன்னா அது குழந்தை எல்லாமே நார்மலா அது அப்படி வருது. அதெல்லாம் அது அது வேலையை பார்க்கறது, அது அது வேலையை பார்க்கறத வச்சுக்கிட்டு நம்ம ஒரு வேலை பார்க்குறோம்ல, அது பயிற்சி. ஆனா அது இது எதுவுமே தேவையில்லை, பயிற்சியே தேவையில்லைப்பா அந்த செயலுக்கு.
எண்ண எண்ணங்களோட வியாபகம், எண்ணங்கள் வியாபிக்கிறது வந்து அது பயிற்சியே தேவையில்லையா?
ம்
அது தானாக வியாபிச்சுட்டே இருக்கும். தொழில் மனதின் தொழில் வியாபிக்கிறது
அப்புறம் சாமி வந்து ராகாதேசத்தை விட்டு விடுங்கள்ன்றாரு.
அதை வச்சு தான் செய்யணும்.
அப்படின்னா அங்கே ஒரு பயிற்சியை கொண்டு வர்றாருல்ல, அப்போ அப்படி நம்ம சொல்ல முடியாதுல்ல. இல்லை ஏன்னா எல்லாரும் நீங்கள் நல்லா பயிற்சி செய்யுங்க, நீங்கள் நல்லா பயிற்சி செய்யுங்க, நீங்கள் நல்லா பயிற்சி செய்யுங்க அப்படின்றாங்கல்ல. அப்போ அந்த பயிற்சியினுடைய தாத்பரியம் தெரியாம நீங்க நல்லா பயிற்சி செய்யுங்க, நல்லா பயிற்சி செய்யுங்க, நல்லா பயிற்சி செய்யுங்கன்னா நீங்க நல்லா தான் பயிற்சி செய்யறீங்க, நல்லா பயிற்சி செய்யறீங்க, ஆனா ரிசல்ட் இல்லை. என்ன கரெக்டா இல்லையா?
கவனிச்சு பார்த்து செய்யணும், கவனித்து செய்யணும்.
ஆ ம் அதுக்கு முதல் இது தெரியணும், எந்த செயலுக்கு பயிற்சி இல்லாமல் நாம இணங்குகிறோம், ஆட்படுகிறோம், அது தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம இப்போ ஒரு சொன்னார் இல்லையா, கவனிச்சு செய்யணும்னா அது அது அதுக்கப்புறம் வந்துடும்.
இப்போ நமக்கு
அவர் ரிசல்ட் சொல்லிட்டார், அது வேற விஷயம், அதுக்கப்புறம் வந்துடும்.
ஓ
என்ன முடியாது.
ஐம்புலன்களுடைய இயக்கம், ஐம்புலன்கள் அது அது பாட்டு வேலை செய்யும்.
அது வேற மாதிரி சொல்லணும். கரெக்ட், நீங்க சொன்னது வேற மாதிரி சொல்லணும். கண் நெருங்கி சொல்லிட்டீங்க, வேற மாதிரி சொல்லுங்க அதை.
கனவு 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 வரும்.
ஆ பயிற்சி தேவையா?
இல்லை, தேவையில்லை, தேவையில்லை, தானா வருது கனவு.
தேவை. ப்ராக்டிக்கல் இங்கே சொல்லுங்க, அதுல இருக்கிறத நீங்க எடுத்துட்டு வர முடியாது. கனவுல மழை வர நினைவீங்களா? நினைவமா? இல்ல இல்ல, இங்க இங்க ஒரு ஆணும் பெண்ணும் இணைவதற்கு பயிற்சி தேவையில்லை. என்ன தேவையில்லை? உடல் ரீதியாக ஒரு ஆணும் பெண்ணும் இணைவதற்கு சேருவதற்கு பயிற்சி தேவையில்லை. இது வந்து உலக இயல்பு, உயிரியல் இயல்பு. இது உயிரியல் இயல்பு. ஆதியிலிருந்து அது என்னதான் இருக்கு, அப்படியே தான் இருக்கு. பைத்தியக்காரனை விட்டேன்னா குழந்தை பெத்துருவான்னு ஒரு பழமொழி இருக்கு. ஒரு பைத்தியக்காரனை விட்டேன்னா அவன் குழந்தை பெத்துக்குவான்டானா என்ன அர்த்தம் அப்படின்னா, அது உடல் இயல்பு, உடல் தத்துவ இயல்பு, பயிற்சி தேவையில்லை, அது நடந்துரும். நடந்த உடனே அவனுக்கு குழந்தை வந்துடும், அவன் குழந்தை பெத்துக்குவான். இது தத்துவம், இதுக்கு பயிற்சி தேவையில்லை. ஆனால் இதை கடந்ததன் பிறகு எல்லாவற்றுக்கும் என்ன தேவை? பயிற்சி கம்பல்சரி தேவை. இப்போ நீங்க பயிற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, பயிற்சி மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கீங்க.
என்ன பயிற்சி மட்டும்தான் செய்றீங்க.
பயிற்சி மட்டும் தான் செய்யணும்.
இந்த பயிற்சி எப்படி தெரியுமா எடுத்துக்கிட்டோம்? நம்ம ஜெபிக்கணும், அவ்வளவுதான். நம்ம ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்?
காலை ஜபின் சாயந்தரம் மதியம் ஜபின்
மூணு நேரம் ஜெபிக்கணும். இது பயிற்சி. மூணு நேரம் அந்த ரொட்டேஷன் பண்றீங்க பாருங்க, இது உங்களுக்கு பயிற்சி. நீங்க எதை மனசுல எடுத்துட்டீங்கன்னா, நல்லா பயிற்சி செய்ய சொன்னாங்க. எப்படி? சாமி மூணு நேரம் பண்ண சொல்லியிருக்காரு, பயிற்சி செய்யணும், அவ்வளவுதான்.
நல்லா மேலும்
அவ்வளவுதான் பயிற்சி செய்யணும், அவ்வளவுதான். நல்லா பയി நல்ல பயிற்சி செய்யறது உங்களை வந்து அடுத்தது கூட்டிட்டு போமான்னா என்ன செய்யாது? கூட்டி போகாது. உங்களை அமைதியா வச்சுக்கும், மௌனத்தை காட்டும், சாந்தமா வச்சுக்கும், எல்லாமே கொடுக்கும், தேஜஸ் கொடுக்கும், நல்ல முகம் பிரகாசமா இருக்கும், எல்லாமே இருக்கும். பார்த்தா சொல்லுவாங்க, ஆஹா இவர் பெரிய நிலைக்கெல்லாம் போயிட்டாரு, நல்லா பார்த்த முகத்தை பார்த்தாலே தெரியுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா உள்ள அவருக்கு தான் தெரியும் நம்ம என்ன கடக்கலை போகலன்றது தெரியும். அதனால வெறும் பயிற்சி இங்க என்ன செய்யாது. ஒரு ஒரு ஃபுட்பால் விளையாடுறாங்க, ஒரே ஒரு பந்து தான், ஒரே ஒரு பந்து தான். இங்கிட்டு பன்னெண்டு பேர், அங்கிட்டு பன்னெண்டு பேர் வச்சுக்கிறோம். இல்லை
ஏழு பேர், ஏழு ஏழு
ஆ கூட சொல்லிட்டேனா? சரி, நான் விளையாண்டுருந்தா நம்ம எனக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் விளையாண்டுருக்கீங்க. சரி, ஏழு ஏழு பேர் வச்சுக்கிறோம். மாஸ்டர் இங்கே இருக்காரு, என்ன செய்யறது? இப்போ அப்போ ஆடுறாங்கல்ல, ஒரு பால் தானே. அப்போ ஏழு ஏழும் பதினாலு பேருடைய கவனம் எதுல இருக்கு?
ஒரு பால்
ஒரே ஒரு பால் தான், ஒரே ஒரு பால் தான். இப்போ நீங்க பதினாறு பேருடைய கவனம் எதுல இருக்குன்னு கேட்டோடனே பால்ல இருக்குன்னு சொன்னீங்க, பந்துல தான் இருக்கு அப்படின்ட்டீங்க.
கோல் இருக்கு,
ஆஹ் அவங்களுடைய அடுத்த கவனம் எங்க தெரியுமா இருக்கு?
கோல் தான்
ஆமா, ஆனா கண்ணு என்னவோ, ஆமா, ஆனா கவனம் எங்க இருக்கு?
பால் கோல் மேலே
கோல்ல தான் இருக்கு. இவங்க செயல்பாடு என்ன தெரியுமா? பந்து அங்க வரையும் என்ன செய்யணும்? நகர்த்தி போகணும். ஆமா, ஆனா மைண்ட்ல எப்பயோ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்ப நீங்க பண்ற பயிற்சி அப்படிதான், நீங்க கோலை ஃபிக்ஸ் பண்ணல, ஆனா பந்தை அடிக்கணும்னு அடிச்சிட்டு இருக்கீங்க. என்ன செய்யணும்? பந்தை நீங்க அடிக்கணும், அவ்வளவுதான். இந்த பதினாலு பேர்ல நம்ம ஒரு ஆளா காலில் சிக்கின உடனே நம்ம என்ன செஞ்சிடணும்? எத்திரணும். எத்திட்டா சக்சஸ், நம்ம ஒரு அடி அடிச்சிட்டோம். ஆனா அங்க இருக்க கோல் என்ன செஞ்சிட்டோம்? விட்டுட்டோம். ஆனா இது ரொட்டீனா நடந்துகிட்டே இருக்கு. இது ரொட்டீனா நடந்துகிட்டே இருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, நன்றாக பயிற்சி செய்தல் என்பது நீங்க ஆக்டிவா இருந்து ஓடி ஓடி பந்தை எத்துறது கிடையாது. சும்மா பந்தை ஏத்திக்கிட்டே அங்க சுத்தி வர்றது கிடையாது. இந்த பந்து மேல உங்களுக்கு கவனம் இருந்தாலும் ஜாக்கிரதை இருந்தாலும் அதி ஜாக்கிரதை என்பது கோல் மேல இருக்கணும். நீங்க அதை கொண்டு போய் சேர்க்கறது அங்க கோல்ல. அதனால நீங்க மூணு நேரம் ஜெபம் செஞ்சாலும், நீங்க ஒரு நேரம் ஜெபம் பண்ணாலும், பத்து நிமிஷம் பண்ணாலும் உங்களுடைய கவனம் எங்க இருக்கணும்?
சார்
கோல்ல தான் இருக்கணும். ஏன்னா நீங்க பந்து எப்பவோ வாங்கிட்டீங்க, பந்து கொடுத்துட்டாரு, மேலே இங்கேயும் தட்ட சொல்லி கொடுத்துட்டாரு. ஆமா, இப்ப நீங்க தட்டி நீங்க கொண்டு போய் கோல்ல போடணும். ஆனா நீங்க கோலை விட்டுட்டீங்க. அது வாங்கும்போது இருந்தது, வாங்கும்போது ஏன்னா இப்போ புதுசா பிளே கிரவுண்டுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வரான்னா ஃபர்ஸ்ட் அவங்க அதுதான் சொல்லி தருவாங்க இல்லையா? இத்தனை மீட்டர்ல கோல் இருக்கும், இங்கே பால் இருக்கும், இத்தனை பேர் சுத்தி இருப்பான், நீ இதை கவனிக்கணும், அதை கவனிக்கணும், இதை கவனிக்க கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் டைம் என்ன செய்வாங்க, சொல்லி கொடுத்து ட்ரெயின் அப் பண்ணிடுவாங்க இல்லையா? அடுத்து நம்ம தான் என்ன செய்யணும், சொன்னதை கவனத்துல வச்சு வச்சு, அதை தான் முதல் வந்தவொடனே சொல்லிட்டார் அவர், கவனத்துல வச்சு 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 கோல் அடிக்கணும். இல்லை அப்படின்னா நீங்க வெறும் பால் மட்டும்தான் அடிப்பீங்க, பந்தம் மட்டும்தான் சுத்தி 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 அடிச்சுட்டே இருப்பீங்க. இப்போ சமீபமா பண்ணக்கூடியது அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதை நம்ம என்ன செய்யறோம், கொஞ்சம் கொஞ்சம் மாத்திக்கிட்டு வரோம். அதனால நீங்க என்ன செய்யணும்னா கவனத்தை நீங்க கோல் மேல வைக்கணும். நீங்க எதற்காக இந்த வித்தை வாங்குனீங்களோ, ஏன்னா முப்பது வருஷம் ஆச்சு, நான் நல்லா பயிற்சி செய்யறேன், எதுவுமே நடக்கலை அப்படின்னா இந்த எதுவுமே நடக்கலைன்ற வார்த்தை புறத்துல, எதுவுமே நடக்கலைன்ற வார்த்தை புறத்துல. முப்பது வருஷம் ஆச்சு, நான் நல்லா பயிற்சி செய்யறேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அது உள்ள. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஆமா, இப்ப எதுவுமே கிடைக்கலன்னா எதுவுமே கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம. வெளியில எதுவுமே நடக்கலைன்னா நடக்காம இருக்கிறதுக்கு காரணம் அதுக்கும் நம்ம தான் காரணம். என்ன அப்படின்னா இங்க கோல்ல கவனம் வைக்கணும். புறத்தை பொறுத்தளவு சாமி குடும்பமா எல்லாரும் குடும்ப சகிதமா அந்த வித்தைக்குள்ள இருக்கிறதுனால நாம இங்க வைக்கக்கூடிய கோலினுடைய கவனம் தான் புறத்துலையும் நடக்கிறது. நான் தான் சொல்லுவேன், நீங்க நல்லா தவம் பண்றீங்க பண்றீங்க அப்படின்றதுக்கான சாட்சி என்னன்னா உங்களுடைய உள் வளர்ச்சி, அக வளர்ச்சியும், அதாவது ஞானத்துக்குரிய வளர்ச்சி எந்த அளவுல இருக்கோ அதே மாதிரி புறத்துலையும் அதனுடைய வளர்ச்சி இருக்கும். கிளியரா இருக்கும், குழப்பமே இருக்காது. கிறிஸ்டல் கிளியர் அங்க எப்படி போயிட்டே இருக்கோ அதே மாதிரி புறத்துல எல்லாத்தையும் கிளீன் பண்ணி கிறிஸ்டல் கிளியரா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இங்க அது இல்லை, வெறும் பயிற்சி மட்டும்தான் போயிட்டே இருக்குன்னா நீங்க அதற்கான அந்த இடர்பாடுகளை தான் வெளியில நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப என்னன்னா அங்க கவனம் இல்லாமை, அந்த கவனத்தோடு இருக்கும்போது இந்த வெளியில வரக்கூடிய இடர்பாடுகள் இருக்காது. என்ன கவனம்? ஆமா, ஏன்னா நாங்கெல்லாம் அப்படிதான் பயிற்சி செஞ்சோம். கவனம் எடுத்த உடனே நாங்க கோல்ல தான் கவனம் வைப்போம், பால் பந்துல எல்லாம் வைக்கவே மாட்டோம். எடுத்த உடனே எங்களுக்கு என்னன்னா கோல் மேல அடிச்சு தட்டி தூக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா அது இங்கதான் இருக்கு, இது எங்கேயும் போகாது, இந்த பந்து எங்கேயும் போகாது. அதனால நம்ம அடிச்சு கொண்டு போயிடலாம். அதை விட்டுறக்கூடாதுன்னு அங்கதான் கவனம் வைப்போம். உங்களுடைய பயிற்சி கவனம் அந்த கோல் மேலதான் இருக்கணும். அதை நீங்க அந்த கோலை மிஸ் பண்றதுனால அங்க ஒரு பாயிண்ட் இருக்குன்றதுனால அதை வந்து நீங்களே இக்னோர் பண்ணிட்டு, அதாவது தள்ளிட்டு மறைச்சிட்டு அது இப்போ வேணாம், இப்போ முதல் விளையாடுற டைம், முதல் பந்தை அடி குண்டக்க மண்டக்க அடிச்சு இப்படி உருட்டி வான்னு சொல்லி நீங்களா உருட்டிட்டு இருக்கிறதுனால எப்போ உங்களுக்கு லேட்டா அது தெரிய வருது. எப்பன்னா டயர்ட் ஆகும். இதையும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம், இதையும் தட்டிக்கிட்டே இருக்கோம். ஏன் எவ்வளவு நேரம் அதை நம்ம தட்டிக்கிட்டே இருக்குது? என்னதான் செய்யணும்? இந்த ப- பந்தை தூக்கி ஓரமா வச்சிருவோமா? இல்லை, இதை தூக்கி அங்கே கொண்டு போய் கூடையில கொண்டு போய் போடணும்.
ஐயா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டுங்கய்யா.
ம்
பெரும்பாலும் சித்தர் தான் வந்து இப்போ வைத்து வந்தோடனே நம்ம உடனே பெரிய ஒரு நபர் இருக்காங்க, அவங்களுக்கு சண்டை போடுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுனா நீ என்ன பண்ணிருந்தாரு, நான் பண்ணிட்டேன் பார்த்தியா, நீ என்ன பண்ண? அது அவர் வந்து என்ன செய்யணும்னா, இன்னும் இவரும் ஊர் தான், அவங்க ஊர் தான், எல்லாம் சேம் தானே, இவர் தான் பெரிய சாதிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்து விமர்சனங்கள், தேவையில்லாமல் வந்து மனசு குழப்பம் ஆகுது. அதெல்லாம் ரொம்ப இதாகுது. அதை எடுத்து சொல்லுங்க, எப்படி பண்ணால் எப்படி இது பண்ண சொல்லிட்டு கொஞ்சம் படிப்படியாக அனுசரித்து
மாற மாறி இருந்தா நூத்தி முப்பத்தாறு கிளாஸ்ல எவ்வளவு பேர் மாறி இருப்பாங்க. ஆமா, அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. நம்ம சொல்லி யாரும் மாற போறாங்க? சாமி சொல்லியே யாரும் மா சாமி சொல்லியே யாரும் இன்னும் சரி வர மாறல.
சொல்ல சொல்ல சொல்றீங்க நீங்கள்
உண்மையாலுமே எல்லாரும் சாமியை ஏமாத்துற மாதிரி ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. ஆனா உண்மை தத்துவம் தெரியாது. நம்ம தான் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், சாமியை நம்ம ஏமாத்தல அப்படின்றது யாருக்குமே தெரியாது.
ஏமாத்துறாங்க.
ஆமா, சும்மா அப்படியே நான் பார்த்துட்டேன், ஆனா நான் பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கேன்னு நம்மளா தான் நகர்ந்து போயிட்டு இருக்கோமே தவிர அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டே தான் இருக்காரு. ஆனா ஆனா நான் சொல்லுவேன், தகப்பன் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துவாரு, பிள்ளைகள் தான் அதை காப்பாத்துறது இல்லை அப்படின்றது. ஆனால் நம்ம யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் ஏன் இந்த பயிற்சியில மட்டும் சொல்லிட்டே வரேன் அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் இது உங்களுக்கு கை கொடுத்துரும். நீங்க இதை வச்சுதான் தப்பிக்கவே முடியும். நான் சொல்றதுனால மட்டும் எல்லாரும் மாறுவாங்கன்னா மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி மாறுறதா இருந்தா இத்தனை சித்தர் பெருமக்கள் சொல்லி எல்லா மக்களும் மாறி இருப்பாங்க. யாரும் மாறலையே. யாருக்கு ஏற்புடையதோ அவர்கள் மட்டும்தான் மாறிட்டே இருக்காங்க. அப்போ உலக நீதி அதுவாக இருக்கும் பொழுது நம்ம சொல்றதுனால எதுவும் இங்க மாற போறது கிடையாது. ஆனால் அவர் அவர்களுக்கு அறிவுக்கு உணர்த்தும் பொழுது அவர் அவர்கள் மாறும் பொழுது ஒவ்வொன்றா அப்படியே ஆறு பை ஆறா மாறிக்கிட்டே வரும். அதனால அதை சொல்றது. அதனால நீங்க வெறும் பயிற்சியை மட்டும் கடைபிடிக்காதீர்கள். மூன்று நேர ஜபம் வெறும் பயிற்சி இல்லையா? என்னடா இப்படி சொல்றாருன்னு நினைக்காதீங்க. பயிற்சி தான், சித்த வித்தை தான். அதுக்குள்ள நீங்க கொண்டு போய் வைக்க வேண்டியது அந்த கோல், அந்த இலக்கு. ஆமா, இலக்கு இல்லாத பயணம், அதை எது எங்க நோக்கி போறோம்ன்ற அந்த சிந்தனை இல்லாத பயணம் ஒண்ணுமே செய்ய முடியாது. அது நமக்கு எப்பவுமே கான்சியஸ்ல இருக்கணும். ஏன்னா எல்லா பேரும் சொல்லக்கூடிய, நான் இப்ப இந்த கோயம்புத்தூர் போயிருந்தேன், அங்க சொன்னது அதுதான். அப்புறம் மதுரைக்கு வந்தேன், அங்கேயும் அவங்க சொன்னது அதுதான்.
கோல் இருக்கிற இடம் தெரியல, என் கம்பெல்லாம் வச்சிருக்கோம், ஆனால் இது இருக்கிற இடம் தெரியல.
அதான் சொல்லிட்டார்ல, மேல பிரம்மரந்திரம்னு ஒண்ணு இருக்கு, அதை நீ தட்டி திறக்கணும்னு சொல்லிட்டார்ல. தட்டி திறக்கிறதுக்கு தானே அந்த பந்தை கொடுத்துருக்காரு, அதை தானே எத்துன்றாரு.
சரிங்க, ஒரு ஃபிகர்னாக்கா அந்த ஃபிகர் இருக்கு, அதை மேலே ஒரு மோகம் கொண்டு ஒரு மோகம் வருது.
ஆஹ்
ஆனால் இது எப்படி இருக்கும் அப்படின்ற வடிவம் தெரியாத அந்த ஒரு இது இது எடுத்து போயிட்டா.
அதுக்கு தான் சுழுமுனையை கவனிக்க சொல்லிட்டாரு உங்களுக்கு. அதனோடு கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய சுழுமுனையை நீ கவனி, அதோட தொடர்புடைய சுழுமுனையை நீ கவனி.
சுற்றி பாருங்க.
பந்து எங்க கார்னர்ல இருந்து அடிச்சுட்டு வருவீங்க? ஒரு ஃபுட்பால் விளையாடுனா பந்து எங்க வைப்பீங்க?
நடுவில் தான்
நடுவில் தானே வைப்பீங்க. அந்த நடு மையத்தை காட்டிட்டார்ல, நீங்க அங்கிருந்து அடிச்சு போகணும். அதுக்கப்புறம் நீங்க சைடு விளையாடுவீங்க, அப்புறம் கிராஸ் அங்கிட்டு வருவீங்க, அங்கிட்டு போவீங்க, அதெல்லாம் வேற. சரியா? ஆரம்பிக்கிற இடம் மையம். அந்த மையத்தை காட்டிட்டாரா? ஏன்னா இந்த மையத்தை மார்க் பண்ணா தான் நீங்க என்ன செய்ய முடியும், அங்க கோல்ல போய் போட முடியும்.
நம்ம அளவு தெரியுங்க எனக்கு.
அது நீங்க லெஃப்ட் ரைட் எதுனாலும் சரி, அந்த கிரவுண்டோட நீள அகலம் உங்களுக்கு அதெல்லாம் ட்ரைனிங்ல வரும், நீள அகலம் தெரியும். அது மாதிரி சுழுமுனையினுடைய வீச்சு உங்களுக்கு புரிந்தால்தான் இந்த கோல் இருக்கக்கூடிய இந்த இடத்த நீங்க தட்ட முடியும், போய் திறக்க முடியும்.
சத்தம்
இந்த வீச்சு தெரியாம இங்க டிராவல் ஆகவே முடியாது.
முடியாது.
அதுதான் உண்மை. இந்த வீச்சு தான் ஃபர்ஸ்ட் தெரியணும். ஏன்னா இது இதோட கனெக்ட் ஆயிருக்கு.
கேட்கணும்.
ஆமா, இதோட கனெக்ட் ஆயிருக்கு இது. அதனாலதான் சாமி இதை உத்து உத்து பாருன்றார். நல்லா உற்று நோக்கு, உற்று நோக்கு, உற்று நோக்குன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நீ இதை பார்த்துட்டேன்னா அது அங்க ஓப்பன் ஆயிடும்னு அர்த்தம். வேற ஒண்ணுமே கிடையாது. இல்ல, நீ இதை பார்த்துட்டேன்னா அங்க அது ஓப்பன் ஆயிடும்னு அர்த்தம். அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால அதெல்லாம் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை கவனிச்சு செய்யணும். அதுக்காக தான் சொல்ல. இப்ப கேட்டீங்களா, இது மாதிரி தான் கேட்டாங்க கோயம்புத்தூர்லயும் மதுரையிலையும், இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கோமே பண்ணிட்டு இருக்கோமே, எதை நாங்க மிஸ் பண்றோம் அப்படின்னு கேட்டாங்க. நீங்க எதை மிஸ் பண்றீங்க? நீங்க வாங்கும் பொழுது எடுத்துக்கொண்ட இலக்கையும் அந்த சத்தியத்தையும் நீங்க விட்டுட்டீங்க, அதுதான் உண்மை. ஆனா பயிற்சியை மட்டும் பயிற்சியை பிடிச்சிட்டீங்க. சாமி மூணு நேரம் ஜெபம் பண்ண சொல்லியிருக்காரு, பண்ணு, உட்காந்து உட்காந்து பண்ணு மூணு நேரம். அப்புறம் இலக்கை விட்டாச்சு. எதுக்காக பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அதையும் மறந்தாச்சு. இல்ல, அதுதான் சொல்றது. ஒவ்வொரு ஜெபத்திலையும் ஒவ்வொரு இந்த பாய்க்கு இங்க வந்துட்டீங்க, சதுரத்துக்கு வந்துட்டீங்கன்னா நின்று அந்த நமஸ்காரம் வைக்கிறது என்னத்துக்குன்னா அந்த சிந்தனையை கொடுக்கறதுக்காக. எதுக்காக இப்போ உட்கார போறோம்? சாமிக்கு ஏத்தி கதி ஏத்தி நமஸ்காரம் வைக்கிறோம் அந்த இலக்கை அடைவதற்கு. அதுக்கு தான் வந்த உடனே அப்படியே உட்காந்தான், துண்டை விரிச்சோம் உட்காந்தான், அப்படியே கதி ஏத்துனா போனோம்னா அது சரி வராது இல்லையா? ஒரு ஆர்டர்னு ஒன்று இருக்கு. அது சாமி இருந்தப்ப இருந்துச்சு. அப்படியெல்லாம் இப்ப நம்ம வர மாதிரிலாம் யாரும் வரமாட்டாங்க. ஒரு ஆர்டர் ஃபார்ம் இருக்கும் சாமி இருந்தப்ப. ஜெபஹால்னா ஒரு ஆர்டர் ஃபார்ம் இருக்கும். எல்லாம் கரெக்டானதுக்கு அப்புறம் தான் ஜெபமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு தான் ஜெபம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
சாமி சொல்கிறார், எண்ணெய் ஊற்றுனா
தைலதார மாதிரி, ஆமா,
வருது. அந்த மாதிரி நம்ம உணர்வு வந்து தொடர்ந்து அந்த ஆழத்துக்கு போக போக தான்
அப்படியே சன்னமாயிட்டு வரும், நூலிலை மாதிரி. நீங்க அது ஒரு உதாரணத்துக்கு எப்படி சொல்றாருன்னா, நீங்க ஒரு எண்ணெயை இப்படி ஊத்துனீங்கன்னா குபுக்குன்னு உழுகும். பாட்டில இருந்து என்ன ஆகும்? அப்படி குபுக்குன்னு உழுகும்.
மெதுவாக.
அதவே என்ன சொல்றாரு, இப்படி ஆரம்பிச்சு மெதுவா நீ மேல ஏத்துனேன்னா அதே அளவுதான், ஆனா சன்னமா மாறிடும். அப்ப எங்க ஏத்த சொல்றாரு? மேல ஏத்த சொல்றாரு. நீங்க கீழே ஊத்துனீங்கன்னா குபுக்குன்னு விழுந்துரும், அப்படி ஓடி வந்து விழுந்துரும். ஆனா சாமி என்ன சொல்றாரு, நீ ஆரம்பி ஆரம்பிக்கும் போதே அப்படியே மேல ஏத்திரு.
ஏற்றும் போது சன்னமா வரும். அதை வந்து உள்ள நம்ம சுவாசத்தினுடைய அளவை சொல்றார். ஆஹ் தைலை தாரம் மாதிரி நல்லா சன்னமா இருக்கும் அந்த வீச்சு அப்படின்றார். நல்லா சன்னமா ஆகும்போது அது என்ன ஆயிடும்? வீரியம் ஜாஸ்தி ஆயிடும், கூர்மை ஆயிடும்ல. அது போய் என்ன ஆயிடும்? உள்ள அறுக்க. ஆமா, அதுதான் அறம். அது அறம். எது? மரம் இருக்கிறது இல்ல, மரம் இருக்கிறது கிடையாது. அதுதான் அறம், அதுதான் நீதி, அதுதான் சத்தியம், அதுதான் ஒழுக்கம். அதற்கு பேர் தான் அறம். அறம் காத்தல், அறத்தோடு இருத்தல், அதுதான். சரியா? ஆமா, இதை கவனத்துல வச்சுக்கோங்க. அந்த கோலை வந்து மறக்காதீங்க. புற வாழ்க்கையில எப்படி நம்ம அந்த ஒரு லட்சியம் இருக்கு, எல்லா வேலையும் செஞ்சு ஓடி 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 கடைசியா என்ன ஆகணும்? எப்படியாவது செத்து போயிடணும். இதுதான் புற வாழ்க்கையினுடைய லட்சியம். வேற எந்த லட்சியமுமே கிடையாது. எல்லாம் நாலு வீடு கட்டிடணும், கார் வாங்கிடணும், காசு பணம் சேர்த்தணும், கடைசியா என்ன ஆகணும்? இறந்துடணும். அதுதான் லட்சியம். அது மனசுல இருக்குல்ல. இன்னும் கொஞ்ச காலம் தான், அதுக்குள்ள அந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். ஏன் அடுத்து வருது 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 வருது, அந்த லட்சியம் அவங்களுக்கு தெரிஞ்சது இல்ல. அப்படியே இங்க நம்மளுடைய லட்சியம் என்ன? அந்த பிறவா நிலையையும் இரவா நிலையையும் அடைவது. அதை நம்ம கான்சியஸ்ல வச்சுக்கணும், அதை நம்ம மாத்தி செய்யணும். அவ்வளவுதான் விஷயம். சரியா? சரி, நமஸ்காரம் வச்சுட்டு.